வணக்கம். இன்று ஓர் ரசனை கவி. வானம் கடலை பார்த்து எழுதிய காதல் கவி. நடுநிசி சிமிக்கை. நான் வானம், அவன் கடல். எங்கள் முகம் பரிச்சயமானது. அந்தி மாலையில் மன்மதனின் வித்தையில் சூரியனின் இளங்கதிர் அவன் மேல் பிரதிபலிக்க மீட்க முடியாத ஆழத்தில் அவனிடம் காதல் என்னும் ஆபத்தில் மாட்டிக்கொண்டேன் விருப்பமுடன். எட்டாத தூரம் இருக்கும் அவனை அனுதினமும் கண்ணியத்துடன் கண்டேன். சொல்லாமல் வெளிக்காட்டாமல் நாணி நின்றேன். அவனது வெள்ளை நுரை அழகில் மூச்சு முட்டியது என் நுரையீரலில். அவனது இரைச்சல் என்னும் ஒரு தலை ராகம் கேட்டு ஒன்று சேர்ந்த மேகம் கூட்டம் விலகியது நான் விட்ட பெருமூச்சில். விலகிய மேகங்கள் மத்தியில் நட்சத்திரங்களாய் இசைந்தது என் மறுமொழி மௌன ராகத்தில். அதன் பின் நடுநிசியில் என் சிமிக்கையில் அவனது உற்சாகம் அலையலையாய். இப்படிக்கு வானம். நன்றி.